ஒரு மாற்றுத்திறனாளி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தலைவர், ஆம் ஆத்மி கட்சி தலைவர் தான். அவர்களுக்கு மாலை அறிவிக்கின்றோம். நன்றி.
இந்த அருமையான நிகழ்வுல ஒரு நிகழ்வை ஒருங்கிணைப்பது என்பது சாதாரண வேலை இல்லை. அதை மிக அருமையாக ஏராளமான தலைவர்கள் எல்லாம் அழைத்து, அரசியல் மட்டுமல்லாமல் பல இயக்கங்களினுடைய தலைவர்கள் எல்லாம் அழைத்து, எனக்கே ஒரு 10 தடவை போன் பண்ணியிருப்பார். இப்படி ஒரு நிகழ்வை எத்தனை பேர் இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, இங்கே எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த ஒரு நிகழ்வை இங்கே உருவாக்கி தந்திருக்கிறார் அன்புக்குரிய ராமதாஸ் அவர்கள், கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர். அதோடு மட்டுமல்லாமல் மக்கள் நல்வாழ்வினுடைய கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சசிகுமார் அவர்களே, அருண்குமார் அவர்களே, மதன்குமார் அவர்களே, ரமணா ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பெருமை சேர்க்க வந்திருக்கின்ற அன்பிற்குரிய கருப்பையா அவர்களே, அதோடு இந்த நிகழ்வுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக ஜெபமலை ஜனதா கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் மோகன், திரு மோகன்ராஜ் அவர்களே, என்ன ரொம்ப நாள் பழக்கம் எனக்கு, என்னுடைய அருமை தம்பி அருள் அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் குமாரபாளையம் தங்கவேல் அவர்களே, அன்புக்குரிய சகோதரி உமாராணி அவர்களே, மற்றும் என்னோடு வருகை தந்திருக்கின்ற ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில மகளிர் அணி அமைப்பினுடைய மகளிர் பிரிவினுடைய தலைவர் சகோதரி ஸ்டெல்லா மேரி அவர்களே, வடசென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஃபரூக் அவர்களே, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அரீஃப் அவர்களே, மதிப்பிற்குரிய எங்களுடைய வர்த்தக பிரிவினர் தலைவர் ஜாகிர் அவர்களே, வர்த்தக அணி ஷபீர் அவர்களே, எங்களுடைய விஜயகுமார் அவர்களே மற்றும் திரு CN Kumar அவர்களே, மற்றும் அருமை தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா திரு சசி பெருமாள் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் இல்லை. ஒரு கொள்கைக்காகவே தன்னையே தியாகம் செய்தவர். தொடர்ந்து நான் அவரோடு பலகாலம் பயணித்திருக்கிறேன். அவருடைய பல போராட்டங்களில் நான் கலந்திருக்கிறேன். அவரு எத்தனை பேர் இருக்கிறோன்னு பார்க்க மாட்டார். எத்தனை பேர் இருந்தாலும் அங்க உண்ணாவிரதம் இருப்பார். அன்புக்குரிய சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் இல்லத்தில் கூட அங்கே ஒரு போராட்டத்தை, உண்ணாவிரதத்தை தொடர்ந்து நடத்தியவர். அங்கேயும் சென்று பார்த்திருக்கிறேன். அவருடைய தொடர் போராட்டத்தில் நாகர்கோயில் முடிவுற்றது. அங்கேயும் சென்றிருக்கிறேன். அந்த உண்ணாவிரதம் அங்கேயும் அவர்களுக்காக அந்த கடைசி நிமிடம் வரை சென்று வந்ததோடு அவர் அடக்கம் செய்ய ஏற்பட்ட இடம் வரை நாங்கள் சென்று வந்தோம். அந்த அளவாறு எங்களுக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு தொடர்ந்து இருக்கிறது. மது என்பது ஒழிக்கப்பட வேண்டியது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாராக இருந்தாலும் ஆட்சியில் இருக்கும்போது வாய் திறக்க மாட்டாங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. ஆனாலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று, ஏன்னா அது எல்லார் வீட்டு பிள்ளைக்கும் சேர்த்தப்படலாம். எல்லாரும் போலீஸ்காரங்க வீட்டு பிள்ளையா இருந்தாலும் யாராவது விரும்புவாங்களா, என் வீட்டு புள்ள தண்ணி அடிக்கட்டும், என் வீட்டு புள்ள கஞ்சா அடிக்கட்டும் அப்படின்னு யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆக ஒரு எந்த நல்ல தந்தையும் அதை விரும்ப மாட்டார்கள். ஆகையினால் இதற்கு பெரும்பாலான ஆதரவு நிறைய இருக்கு, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. தமிழகத்தில் உள்ள அத்தனை பேரும் இதை ஆதரிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு காலம் எப்படி மாறி இருக்குன்னு சொன்னா, கொஞ்ச நேரம் அப்புறம் பேசி மைக்ல பேசுறீங்களா? காலம் மாறி இருக்கு. பசங்க கூட ஒருத்தர் தண்ணி அடிக்கலைன்னா அவனை சேர்க்க மாட்டேங்கிறான், இவன் வேஸ்ட்டுங்கிறான். ஏண்டா அந்த பையனை மட்டும் ஏண்டா சேர்க்க மாட்டேங்கிறான்னு கேட்டா அவன் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு உருவாக்கப்பட்டுருச்சு. அது ஒரு தவறான என்னன்னு கேட்டா, ஏதோ ஈஸி அவைலபிலிட்டி இருந்ததுன்னா, எளிதாக ஒண்ணு கிடைக்குதுன்னா அது எல்லாரும் பயன்படுத்த தான் செய்வாங்க. அதைத்தான் இவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து சொன்னார்கள், நாங்கள் படிப்படியாக குறைப்போம், படிப்படியாக குறைப்போம்னு சொல்லிட்டு வர்றாங்களே தவிர படிப்படியாக உயர்த்தி கொண்டுதான் இருக்கிறார். நான் அப்படி நானும் என் பையனும் ஒரு நாள் ஹைகோர்ட்டுக்கு பக்கம் நடந்து வந்துகிட்டு இருந்தோம். காரை நிறுத்திட்டு ஒரு ஆள் வந்து மேல விழுந்தான். என்னடா மேல விழுறாங்கன்னு பார்த்தேன், நல்ல போதை.
திரும்பி அந்த பக்கம் பார்த்தேன், ஒரு ஆள் ஒரு வக்கீல் கோட் ஒன்று போட்டிருந்தாரு. கோட்டு போட்டுட்டு கையில ஒரு பிளாஸ்டிக் கிளாஸ்ல வச்சு ஒரு பாட்டில் இருந்து ஊத்திட்டு இருந்தார். ஓஹோ, இங்க இருந்தா இது ஆரம்பிக்குது போல் இருக்குது நினைச்சிட்டு எதிரில் பார்த்தேன். நேரா அங்க ஒரு டாஸ்மாக் கடை அங்க வாசல்ல இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ரோடு பூரா நம்ம கலீஜா இருக்குன்னு சொல்லுவான். அதே மாதிரி அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல. ஹைகோர்ட் பார் கவுன்சில்னு பேர் அங்க ஒண்ணு இருக்குது. பார் கவுன்சிலுக்கு எதிராகவே ஒரு பார் தான். அந்த பார் என்ன பண்ண, என்னடா அது இவ்வளவு மோசமா இருக்கேன்னு சொல்லி இது எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. உடனே உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு போட்டேன். வழக்கு போட்டு கோகலேன்னு சீஃப் இருந்தார். அங்க போய் நேரடியா அந்த வழக்கை தொடுத்த நானே வாதாடினேன். அப்ப சொன்ன, if there is a problem, people comes to the high court. If there is a problem, people comes to the high court. When people comes to the high court, there is very big problem in front of the high court. மக்கள் எல்லாரும் பிரச்சனைன்னு சொன்னா கோர்ட்டுக்கு தான் வர்றான். ஆனா கோர்ட்டுக்கு வந்தா கோர்ட்டுக்கு முன்னாடி அங்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. என்ன நீதிபதி பார்த்தாரு, கரெக்ட் தானே. ஆக இது வந்து அப்போ ஒரு சட்டம் ஒண்ணு இருந்தது. அதாவது ஒரு சட்டம் ஒண்ணு இருந்தது. அதாவது கோர்ட், பள்ளிக்கூடங்கள், சர்ச்சை போன்ற கோயில்கள், மசூதிகள் இருந்தா அங்க 50 மீட்டர் தள்ளி இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம். 50 மீட்டர்னா ஒரு 150 160 அடி தள்ளி இருக்கணும். அப்போ நான் அந்த கோர்ட்ல வாதாடினேன். அவங்க சொன்னாங்க, ஏன் இந்த 150 அடின்னு ஏன் வச்சிருக்கிறீங்க? அந்த மதுக்கடை வந்து இவைகளுக்கு அப்பால் 150 அடிக்கு தள்ளித்தான் இருக்க வேண்டும்னு சட்டம் வச்சிருக்கீங்களே ஏன்னு கேட்டேன். அப்போ டாஸ்மாக்கினுடைய நீதிபதி வழக்கறிஞர் சொன்னாரு, அட்ராசிட்டிஸ் should not happen. அப்ப நான் கேட்டேன், அட்ராசிட்டிஸ் should not ஹேப்பன்னா 50 மீட்டருக்குள்ள மட்டும்தான் ஆகக்கூடாதா? Whether the atrocities can at meter 51 கேட்டேன். அட்ராசிட்டிஸ்னா பிரச்சனைகள் 50 மீட்டருக்குள்ளதான் இருக்கணுமா, 51வது மீட்டர்ல நடந்தா அனுமதிக்கலாமான்னு கேட்டேன். அந்த கடை தமிழக வரலாற்றிலேயே முதன்முறையாக சட்ட ரீதியாக அந்த அகற்றப்பட்ட ஒரு கடை என்றால் அந்த கடை தான்.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, பிரச்சனை இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருக்கு. நீங்க கேட்கலாம், நீங்க ஆள்ற டெல்லியில இல்லையா, நீங்க ஆள்ற பஞ்சாப்ல இல்லையா? இது இன்னைக்கு நேத்து இல்ல, நம்ம காலகாலமா மன்னர் காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடில இருந்து அரபு நாட்டுல இருந்து உக்கா வரைக்கும் அடிச்சுட்டு தான் இருக்கிறான். திடீர்னு ஒண்ணு இன்னைக்கு மது உதிச்சு நிக்கல, இருக்கு. இதை அப்பொழுதெல்லாம் ஓரளவு நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல தெரியாம குடிச்சான், அதை ஒரு தப்புன்னு நினைச்சான், அதுக்கு ஒரு மரியாதை, அதுக்கு ஒரு அது தவறு. பெரியவர்களை பார்த்தா ஒழிக்கிற நிலைமை இருந்தது. இப்ப பெரியவர்களை பெருசுன்னு சொல்லிட்டு நேரடியாவே எதிரில் குடிக்கிற ஒரு சூழல் இன்னைக்கு. இந்த அவேர்னஸ் வந்து இதை அதிகப்படுத்தி விட்டார்கள். இதற்கு முக்கிய தேவை வந்து தம்பி எனக்கு முன்னாடி பேசினவர் சொன்னது மாதிரி அவேர்னஸ் கிரியேட், பள்ளிக்கூடத்திலிருந்தே அதை உருவாக்கணும். உங்களால் அங்க முடியலன்னா தடுக்க பாருங்க, அதை எதை குறைக்க வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் சொன்னா, இன்னைக்கு வந்து நம்மளுடைய இயக்கத்திற்கு இத்தனை இயக்கங்கள் இணைந்து இருக்கிறீர்கள். இன்னைக்கு இந்தியாவுக்கே வழி இல்லை. முதல்ல எப்படி இருந்ததுன்னா நாங்கத்தான் இருந்தது, இந்தியாவே நாங்கத்தான் இருந்தது. கூட்டணியினுடைய வலிமை என்னங்கிறத இன்னைக்குத்தான் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். கூட்டணி என்று ஒன்று இருக்கிற காரணத்தால் இந்த பக்கம் நாயுடுவும் இந்த பக்கம் நிதிஷ்குமார் என்று இருக்கிறதுனாலதான் அந்த மாநிலத்துக்கு சலுகை கிடைச்சிச்சுங்கிறான். அப்ப இந்தியா கூட்டணி வந்திருந்தா எல்லா மாநிலத்துக்கும் சலுகை கிடைச்சிருக்கும்ல. எதுக்கு சொல்றேன்னா, யாரையும் கண்மூடித்தனமா எதிர்ப்பவனும் இல்லை, யாரையும் கண்மூடித்தனமாக ஆதரிப்பவரும் இல்லை. இது ஒரு நியாயம் நமக்கு வேண்டும் என்றால் எல்லோரும் இந்த கூட்டமைப்பு தான் முக்கியம். ஒரு நாடு வளர வேண்டும் என்றால் அந்த நாடு கூட்டமைப்பாக இருந்தால் வளரும். அதே போல் இந்த மது ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த கூட்டமைப்பு இன்னும் செழித்தோங்க வேண்டும். இந்த கூட்டமைப்பில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த உணர்வு வலுப்பட வேண்டும். ஏதோ கூடுறோம். இன்றைக்கு சென்னையே படுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு 50ல இருந்து 100 கூட்டம் நடக்குது. எல்லாரும் கூடி பேசுறான், மைக்க புடிச்சு பேசுறான், எனக்கு கூடு உனக்கு கூடுன்னு வாங்கி வாங்கி ஒரு சால்வையும் போட்டுக்கிறான். போய் நைட்டு படுத்து வீட்டுல தூங்கிடுறான். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி கிடையாது, இதனுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சி இல்லை, இதை நடத்துபவர்களிடம் இல்லை, இயங்குபவர்களிடம் இல்லை. ஆகையினால் அதை மாற்ற வேண்டும் என்றால் இந்த இயக்கம் வலுவான இயக்கமாக இது மாற வேண்டும். இந்த இயக்கம் பல இயக்கங்கள் ஒன்றிணைந்திருந்தாலும் இது ஒரு கூட்டமைப்பின் வலுவான இயக்கமாக இது மாற வேண்டும். இதை யாரும் இந்த இயக்கம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள்.
யாரும் இந்த இயக்கம் தேவையில்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஆகையினால் நண்பர்களே, இது அரசியலாக இருந்தாலும் அரசியல் கட்சிகளும் இணைக்கலாம், சாதாரணமானவர்கள் நினைக்கலாம். இன்னும் திரு ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இந்த இயக்கம் மேலும் வளர வேண்டும், இன்னும் வலுப்பெற வேண்டும். இது வலுப்பெறுவதற்கு இந்த கொள்கை நமக்கு கோல் தான் முக்கியம். எப்படி விளையாடுறவனு முக்கியம் இல்லை. விளையாடுறவன் போய் கோல் போஸ்டர் தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அது போல நம்முடைய குறிக்கோள் மது ஒழிக்கப்படணும், மது குறைக்கப்படணும். இதற்கு நாம் ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு உங்களோடு இருக்கிறது. மது என்ற கொள்கை ஏனென்று கேட்டால், எங்களுடைய தலைவரை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் கொள்கைகள் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ப நீங்கள் அரசியல் கட்சி நடத்திக் கொள்ளலாம் என்ற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் இங்கே மதுவுக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து பாடுபடும். அந்தந்த மாநிலத்துக்குள்ளது அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆம் ஆத்மி கட்சி மது கொள்கைக்கு எதிரானது, எதிராக தொடர்ந்து போராடும், உங்களோடு தொடர்ந்து இருக்கும் என்று கூறி அன்புக்குரிய காவல்துறை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோளாக என்னுடைய சார்பிலும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறேன். எல்லோருக்கும் வழங்குவது போல ஒரு 5 மணி வரம் வழங்குங்கள். கண்டிப்பாக இவர்கள் யாருக்கும் தொல்லை கொடுப்பவர்கள் இல்லை. இவர்கள் நல்லதை நோக்கி நல்லவைக்காக இங்கே வந்து பட்டினி கிடக்கிறார்கள். இந்த காந்தியினுடைய உண்ணாவிரதத்தை மதித்தவர்கள் இந்த தேசம், காந்தியினுடைய வழிகளை மதிப்பது இந்த தேசம். ஆகையால் நாம் அத்துணையிலும் நாம் தேசத்தால் இந்தியர்கள், இனத்தாலும் மொழியாலும் தமிழர்கள். வழியால் இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்துவனாக இருக்கலாம். நாம் நல்ல மனிதனாக என்றும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.